Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, எல்லா பெண்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாத்திரம் விளக்குற வேலை வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி தான் எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெஷின் வந்து வாங்கணும்னு ரொம்ப நாள் ஒரு ஆசை. எப்படிடா நம்ம வாங்குறது, அதுக்கான மணி நம்மளுக்கு வேணும் இல்லையா அப்படின்னு நினச்சிட்டு யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். இந்த brahma muhurta poojai பண்ண பண்ண பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு சேலரியுமே அதிகமாச்சு. நம்முடைய சேனல் பார்த்தீங்க அப்படின்னா 1 lakh subscriber வந்தது. அதனால் என்னோடய சேலரியில் இந்த மெஷின் நான் வந்து வாங்கியிருக்கேன். ஓகே, இதை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த ரிவ்யூவில் நம்ம பார்க்கலாம். இது எந்த அளவுக்கு பாத்திரத்தை வந்து ரொம்ப நீட்டாக விளக்கி கொடுக்குது அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க ஆரம்பிக்கலாம். கண்டிப்பாக இது எல்லாருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, நாம் இப்போ வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இந்த வருஷம் நியூ இயர் 2025வது வருஷத்தில் நான் வாங்கின முதல் வந்து ஒரு நல்ல ஒரு பொருள் அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா, அதுவும் என்னோடய சேலரியில் வாங்கணும்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன அப்படின்னா, எனக்கு ரொம்ப நாள் ஒரு கனவு இந்த dishwasher வாங்கணும் அப்படின்ட்டு. இது என்ன கம்பெனி அப்படின்னா போஸ்ட் கம்பெனி. இது வந்து அட்வான்ஸ் மாடல், ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ் மாடல் இது. இது வந்து 15+ அப்படிங்கிற ஒரு மாடல் இது. இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 68,000 ரூபாய் இதோட ரேட்டு. 69,990 அந்த ரேட்டுக்குள்ளே வரும். அது கலருக்கு தகுந்த மாதிரி. இப்போ இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு white colour machine. Black colour வந்து 69, ஒயிட் கலர்னால 68. அந்த நான் ஒயிட்டே தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். நம்மளுடைய வருஷப்பிறப்பு, அதாவது நியூ இயர் அன்னைக்குன்னு இந்த மெஷின் வந்து நம்ம வீட்டுக்கு வந்துருச்சு. அன்னைக்கு வந்து கடைக்கு வந்துருச்சு. திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கொஞ்சம் ஆஃபர் போட லேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால அடுத்த நாள் போய் இந்த மெஷினை எடுத்துகிட்டு வந்துட்டோம். எடுத்து வந்து போர்ட்டிகோலே வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம ப்ளம்பர் பையன் வந்ததுக்கப்புறம் அழகாக நம்மளுடைய கிச்சன்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக ப்ளம்பிங் ஒர்க்கெல்லாம் பண்ணிவிட்டு மாட்டி வச்சுருக்கேன். இது வந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து அழகாக பாத்திரம் விளக்கி கொடுக்குது, இதை பற்றி நம்ம ஒரு சின்ன ஒரு ரிவ்யூவாக உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னா இந்த பதிவு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குதுங்க. உண்மையாலுமே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இப்போ வந்து இப்போ நிறைய வேலை இந்த யூடியூப்பில் வந்து வீடியோ எடுக்கிறதுனால எனக்கு வந்து டைமே பத்துறதில்லை. பாத்திரமெல்லாம் அப்படியே வந்து அப்பப்போ நான் கழுவிடுவேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைம் அப்படியே போட போட என்ன சரி ஒட்டுக்கா கழுவிக்கும், மொத்தமாக கழுவிக்கும் அப்படின்னு சேர்த்து சேர்த்து வைக்கிறது என்ன ஆகுனா அதுவும் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் நின்று கழுவுற மாதிரி சேர்ந்துருது. அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரி இது வந்து ஒரு நம்ம ஒரு மெஷினாக ஒன்று வாங்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நேரமும் மிச்சமாகும், மற்ற வேலைகளும் நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கணும் வாங்கணும் ரொம்ப நாள் நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் கிச்சன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சின்ன கிச்சன் தான். இது வந்து ரொம்ப அட்வான்ஸ் ஒரு மாடல். அதாவது டிஷ்வாஷருக்கே வந்து ஒரு பிராண்டு அப்படின்னா இந்த போஸ் பிராண்டு தான் சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும், குவாலிட்டியும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கம்பெனிலையுமே இருக்குது, ஆனால் வந்து dishwasherனா இது போஸ் தான் அப்படின்னாங்க. சரின்னு இதே ஆர்டர் பண்ணிட்டோம். இது வந்து நல்ல ஒரு ஒயிட் சில்வர் கலர் இது. ஆனால் வெளியில் பார்த்தீங்கன்னா லைட் க்ரீன் கலரில் இருக்கும் இல்லையா, இது வந்து மேலே வந்து அந்த ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டியிருக்காங்க. அதை நம்ம பிரிச்சுக்கிறதா இருந்தாலும் பிரிச்சுக்கலாம். நான் அப்படியே இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி அப்படியே விட்டுட்டேன். இப்போ நம்ம கிச்சன் பார்த்தீங்க அப்படின்னா 6க்கு 8 ரொம்ப ரொம்ப சின்ன ஒரு கிச்சன் தான். ஒரு 2 பேர் போய் நின்று வேலை செய்யலாம் அந்தளவுக்கு தான் இருக்கும். ஆனால் இதை வேறு பக்கம் வைக்கிறதுக்கு இடமும் இல்லை. ஏன்னா டைனிங் ஹாலில் வைக்கலான்னு யோசனை பண்ணி பார்த்தேன். ஆனால் அங்கேயுமே வந்து டைனிங் டேபிள் போட்டிருந்தது, ஃப்ரிட்ஜு நிற்கிது, இப்படி சுற்றி ஷோகேஸ் எல்லாம் பண்ணி வச்சுருக்கோம். அப்படிங்கிறப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா வைக்கிறதுக்கு இடம் வந்து சரியாக செட் ஆகலை. சரி இப்போக்கி இங்கே இருக்கட்டும், இன்னொரு நான் ஒரு பயங்கர ஒரு பிளான் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அது கடவுளுடைய அனுகிரகத்தால் நடக்கும் அப்படின்னு நான் மனதார நம்புகிறேன். கண்டிப்பாக நடக்கும். அதனால் அப்போ கரெக்டாக இதெல்லாம் வந்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். அது நடக்கும்போது சொல்கிறேன், ஓகேவா? அதனால் இப்போக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஃபிட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு கிச்சன்லேயே வந்து என்ட்ரன்ஸ் ஆகுறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல வந்து ஃபிட் பண்ணியிருக்கிறேன். ஃபுல்லாக வந்து அழகாக ப்ளம்பிங் ஒர்க்கெல்லாம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இன்புட்டும் வந்து உள்ளே வர்ற மாதிரி, அவுட்புட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தண்ணி வந்து சிங்குக்குள்ளே போகிறது மாதிரியே தான் வந்து பைப் லைன் கொடுத்து பண்ணியிருக்குது. கீழே ஹோல்ஸ் போடலாம் அப்படின்னு பார்த்தோம். சரி உட்டெல்லாம் உடச்சி அதெல்லாம் வந்து வேஸ்ட்டு பண்ணணுமே, ஏன்னா மாடர்ன் கிச்சன் பண்ணியிருக்குது, அதனால் வேஸ்ட்டாக போயிடுமே அப்படின்னு நினச்சிட்டு ஓகே மேலேயே வந்து அந்த டியூப் வந்து போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. கம்பெனியில் ஃபோன் பண்ணி கேட்டோம். அதனால் வந்து வேஸ்ட்டு தண்ணி வந்து மேலே போகலான்னு சொன்னாங்களா. சரி ஓகேன்னா அப்படியே மேலேயே வந்து அழகாக பைப் லைன் கொடுத்து சிங்குக்குள்ளே தண்ணி போகிற மாதிரி நீட்டாக பண்ணியிருக்கோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப சூப்பரான ஒன்று என்ன அப்படின்னா சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மேலே உள்ள ரேக் வந்து நம்ம ஸ்பூனு கரண்டி எல்லாமே வந்து லைனாக அடுக்கி வச்சுக்கிற மாதிரி இருக்குது. இந்த கீழே உள்ள ரேக் பார்த்தீங்க அப்படின்னா பிளேட்டு, குட்டி குட்டி பிளேட்டு, அப்புறம் இந்த நம்மளுடைய இந்த டீ போடுற அதாவது சின்ன சின்ன கிண்ணங்கள்லாம் இருக்குமில்ல, அதெல்லாம் அடுக்கி வச்சுக்கலாம். ஸ்பூனு எல்லாமே இதுலேயுமே அடுக்கி வச்சுக்கலாம். தட்டுகள் எல்லாம் சின்ன சின்ன குட்டி தட்டுகள் எல்லாம் அடுக்கி வச்சுக்கலாம். ஆனால் அடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த கீழே ஓடுது இல்லையா, அந்த ஃபேன் மாதிரி இருக்குதுல்ல, அது பார்த்தீங்க அப்படின்னா தட்டாத அளவுக்கு வந்து அடுக்கி வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னொன்று கீழே பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நம்ம சாப்பாட்டு பிளேட்டு, பெரிய பெரிய பிளேட்டெல்லாம் அடுக்கி வச்சுக்கலாம். அந்த சைடு குக்கரு, பெரிய பாத்திரங்கள் எல்லாமே நம்ம வந்து அடுக்கி வச்சுக்கலாம். இது என்ன அப்படின்னா அட்வான்ஸ் மாடல் வந்து ஒரு 2 டைம் வந்து நல்லா சுடுதண்ணியில் வந்து க்ளீன் பண்ணி கொடுக்குது. இதுக்குள்ளே தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சால்ட்டு, இந்த மெஷினுக்குன்னு ஒரு சால்ட்டு இருக்குது. அது வந்து 1 கிலோ பிடிக்குமாமா. அது வந்து மாதத்துக்கு நம்ம எந்த அளவுக்கு பாத்திரம் விளக்குறோமோ அந்த அளவுக்கு அது வந்து முடியும், அதுக்கப்புறம் நம்ம போட்டால் போதும், தினமும் போட தேவையில்லை அப்படின்ட்டாங்க. அப்புறம் இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேஸ்டேஜ் தண்ணியெல்லாம் போகுதில்ல, அது ஃபில்டர் ஆகி அந்த இடத்துல இருக்கும். அதை ஒரு 2 டைம் பாத்திரம் விளக்கணும் அப்படின்னா அதை வந்து எடுத்து நம்ம க்ளீன் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்குள்ளே என்ன அப்படின்னா பாத்திரம் நம்ம உள்ளே அடுக்கும்போது அதில் வந்து இந்த கருவேப்பில்லை, வரமிளகாய் இதெல்லாம் நம்ம வச்சுருப்போம்ல, அதெல்லாம் இல்லாத அளவுக்கு பார்த்து அடுக்கிக்கணும். இந்த வேஸ்டேஜ்லாம் இருக்கலாம், சாப்பாடெலாம் இருக்கலாம் அப்படின்னாங்க. நம்ம குக்கரோட எடுத்து வைக்கிறப்போ சாப்பாடெலாம் ஒட்டி இருக்குமில்ல, அப்படியே வச்சுக்கலாம். ஆனால் வந்து இந்த கருவேப்பில்லை, வரமிளகா, இந்த மிளகா, தக்காளி இதெல்லாம் வந்து உள்ளே போடக்கூடாது, பாத்திரங்கள் மட்டும்தான் அடுக்கணும் அப்படி இருந்தாங்க. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து லிக்யூடு இந்த சைடு இந்த நீளமாக இருக்கிறத லிக்யூடு ஊற்றுறது, இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா அந்த டேப்லெட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அது நம்ம வந்து போட்டுக்கிறது. அதுக்குன்னே ஒரு சின்ன ஒரு டேப்லெட்டும் கொடுத்துருக்குறாங்க. நம்ம சோப்பு, அதாவது பாத்திரம் விளக்குற சோப்பு மாதிரியே அதில் ஒரு டேப்லெட் மாதிரி கொடுக்குறாங்க. அதை வந்து நம்ம அதுக்குள்ளே வந்து போட்டுக்கலாம். இப்போக்கி எல்லாமே அவங்க வந்து கரெக்டாக வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துட்டு எல்லாம் வந்து ஃபுல்ஃபில் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இது முடிஞ்சது அப்படின்னா முன்னாடி உள்ள அந்த பட்டனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்னல் கொடுக்கும், நீங்கள் வந்து அது முடிஞ்சதை மட்டும் நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே. இப்போ இந்த பாத்திரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே எண்ணெய் பிசுக்கோட தான் இருக்குது. அப்படியே நான் வந்து ஃபஸ்ட்டு அவங்க மாற்ற வர்ற அன்னைக்குனும் அதாவது என்ன சொல்லுவோம், அந்த ரிவ்யூ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பாத்திரமே இல்லை. ஏன்னா அன்றைக்கி சிங்க்கு ஃபுல்லாக நீட்டாக கழுவி எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருந்தேன். சரி இதுக்காகவே பாத்திரங்களை கொஞ்சம் சேமித்து வச்சுருந்தேன். சரி எப்படி கழுவுதுன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு அப்புறம் அவங்க சொன்ன மாதிரியே எல்லாமே வந்து நோட் பண்ணி வச்சுட்டு அதே மாதிரி வந்து யூஸ் பண்ணேன். இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் வந்து நம்மளுக்கு உள்ள ஆப்ஷன்ஸ் அப்படின்னா அந்த ஆட்டோமேட்டிக் வச்சுட்டு டைம் வந்து கம்மி பண்ணிக்கலாம், அதிகம் பண்ணிக்கலாம், அது ரெண்டு மட்டும் பண்ணுங்க போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரிண்ணா அதே பட்டனில் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது மாதிரி செட் பண்ணி வச்சுருக்குது. இப்போ இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டம்ளரு, சொம்பு, சின்ன சின்ன கிண்ணங்கள் இதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். இது மேலே எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பூனு, கரண்டி, இடுக்கி இதெல்லாமே அடுக்கி வச்சுக்கலாம். இதில் என்ன அட்வான்ஸ் மாடல் அப்படின்னா இந்த மேலே கரண்டியெல்லாம் வச்சுருக்கக்கூடிய ரேக் இருக்குது இல்லையா, இது வந்து இதில் இந்த மிஷினில் ரேக் மாதிரி இருக்கும். இந்த 45, 46, 47 அந்த ரேஞ்சுக்குள்ளே உள்ள மிஷினில் பார்த்தீங்க அப்படின்னா பேஸ்கெட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன ஒரு பேஸ்கெட் மாதிரி உள்ளே அப்படியே மாட்டி விடுற மாதிரி. அது ஒன்று தான் இதில். இன்னொன்று இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சுடுதண்ணியில் ஒரு 2 டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய ஆப்ஷன் இருக்குது. ஆனால் எனக்கு வந்து ஃபுல்லாக அவங்க சொல்ல சொல்ல குழம்பிக்கிச்சு. இப்போக்கி மட்டும் நான் வந்து எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறேனோ இப்போ அதை மட்டும் நான் வந்து உங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இப்போ எல்லா பாத்திரங்களும் அடுக்கியாச்சு. உள்ளே கொஞ்சம் வந்து பெரிய பாத்திரங்களும் அடுக்கி வச்சுருக்கிறேன். எடுத்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா 2.25 மணி நேரம் காட்டுது. நாம் வந்து டைம் வந்து கம்மி பண்ணிக்கணும் அப்படின்னா இந்த சைடு உள்ளதில் வந்து டைம் வந்து கம்மி பண்ணிக்கலாம். கம்மி பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்ட் பண்ண கொடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் நேரம் வந்து ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் அப்படியே அந்த மெஷின் வந்து அமைதியாக இருக்குமாமா, ஸ்கேனிங் பண்ணுமாமா. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ டைம் பண்ணி 1 மணி நேரம் 34 நிமிஷம் நான் வச்சுருக்கேன். இப்போ எனக்கு வந்து இந்த பாத்திரம் நான் கழுவுறதா இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா எப்படியும் 3/4 மணி நேரமாவது ஆகிடும். ஏன்னா அவ்வளோ பாத்திரங்கள் இருக்குது அப்படிங்கிறப்போ எனக்கு அந்த டயத்தில் நான் மற்ற வேலைகள் செஞ்சுக்குவேன். வீடு க்ளீன் பண்ணிக்கலாம், துணி மடிச்சிக்கலாம், மற்றபடி நான் வீடியோ எடுக்கிறா இருந்தாலும் எடுத்துக்கலாம், ஏதாவது பூஜை பண்ணுறா இருந்தால் அந்த டைமில் நான் பூஜை பண்ணலாம். இப்படி நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து இதனால டைம் வந்து எனக்கு சேவ் ஆகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னா எடுத்து அடுக்கிறது மட்டும்தான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கஷ்டமாக இருக்குன்னா நம்ம வந்து இப்போ வாஷிங் மிஷினில் போய் துணி போடுறோம், அது வந்து கஷ்டமாக இல்லை இல்லை. அது மாதிரி தான் நாம் வந்து இப்போ போட்டுட்டு நம்ம மற்ற வேலைகள்லாம் செஞ்சுட்டு வந்து பார்க்குறப்போ சூப்பராக பளபளன்னு வந்து அழகாக வந்து விளக்கி கொடுத்துருச்சு. இன்னொன்று அந்த தண்ணி வேஸ்டேஜ் போகிற தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கொதிக்க கொதிக்க அப்படியே அந்த சிங்குக்குள்ளே வருதுங்க. அப்படியே புகையாக வருது. அந்தளவுக்கு நம்மளை சிங்குமே பார்த்தீங்க அப்படின்னா அதில் சின்ன சின்ன கிருமிகள் இருந்தாலும் இந்த பூச்சி புழுக்கள் கரப்பாம்பூச்சி இதெல்லாம் இருந்தாலும் கூட அழிஞ்சு போயிடும். அந்தளவுக்கு அந்த தண்ணி வந்து அவ்வளோ ஹீட்டாக வருது. நல்லா சூப்பராக பளபளன்னு வந்து விளக்கி கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து நல்லா காய வச்சும் கொடுத்துருது. இப்போ எடுத்தவொடனே பார்த்தீங்க அப்படின்னா அதை எடுத்து வந்து நீட்டாக உள்ள ரேக்குக்குள்ளே வந்து அடுக்கிக்கலாம். முதல்ல என்ன பண்ணுவேன்னா கழுவி கூடையில் போட்டு காஞ்சதுக்கப்புறம் எடுத்து உள்ளே அடுக்குவேன். ஆனால் இப்போ வந்து இப்படி மெஷின்லேருந்து இப்போ நம்ம விளக்கி முடிச்சிருச்சு இல்லையா, அப்படியே எடுத்து நீட்டாக வந்து என்னோடய பாத்திர ஸ்டாண்டு எல்லாம் ரேக்குகள் எல்லாம் நீட்டாக அடுக்கிக்கலாம். இப்போ இதெல்லாம் இந்த வேலைக்கு போகிற பெண்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் இந்த மெஷின் வாங்குறதுக்கு முன்னாடியே என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வீட்டுக்கு வந்து வேணால் ஒரு வேலையாட்கள் போட்டுக்கலாமா, நீ வேணால் சொல்லு போட்டுடலாம் அப்படின்னாரு. நான் தான் பார்த்தீங்க அப்படின்னா வேலையாட்கள் போட்டோன்னா இன்னுமே நம்ம சோம்பேறித்தனமாக ஆகிடுவோம், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மெஷின் மட்டும் வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டேன். உடனே வாங்கி கொடுத்துட்டாரு. இப்போ என்னென்னா நம்ம எனக்கு மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைம் வந்து எனக்கு மற்றதில் வந்து சேவ் ஆகும். ஏன்னா அந்த பாத்திரம் விளக்குற டைமெல்லாம் இப்போ நைட்டு நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா டைம் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம போட்டுட்டு போயிடலாமாமா. அதுவே அதாவது நல்லா கழுவி முடிச்சுட்டு ஆட்டோமேட்டிக்காக அது ஆஃப் ஆகிடுது, பிரச்சனையே இல்லை. நம்ம காலையில் வந்து கூட எடுத்து நம்ம வந்து அழகாக நீட்டாக அடுக்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க அங்கே கம்மல்லேருந்து வந்தவங்க சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நீட்டாக அப்படியே அந்த சுடுதண்ணியில் நல்லா பளபள பள பளன்னு கழுவி நல்லா பளிச்சுன்னு வந்து பாத்திரங்களை கொடுத்துருச்சு. ரொம்ப வந்து 10 பாத்திரம் நான் வைக்கலை. ஏன்னா இப்போ அந்த டீ எல்லாம் போடுறோம் அப்படின்னா அந்த டீ போசியெல்லாம் எப்படி இருக்கும், சுற்றி வந்து அந்த டிகாஷன் பிடிச்சிருக்குமில்ல, அது மாதிரி வச்சு நான் மறுபடி பார்க்கணும் அது எந்த அளவுக்கு கழுவுது அப்படிங்கிறத. ஆனால் மற்ற பாத்திரங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக ஒரு துளி எண்ணெய் பிசுக்கு இல்லை, அப்படியே பளபளன்னு அப்படியே அந்த அதாவது தட்டு பாத்திரங்களை எடுத்தாவே அப்படியே மின்னுது. அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக வந்து கழுவி கொடுத்துருச்சு. உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. எனக்கு வந்து 68,000 இதில் கொண்டே போட்டோமே அப்படிங்கிற ஒரு அங்கலாப்பும் இருந்தது. ஆனால் கம்மியான ரேட்லேயே வாங்கியிருக்கலாமா அப்படிங்கிற ஒரு யோசனையும் இருந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து இது எந்த அளவுக்கு நம்மளுக்கு வேலை செஞ்சு கொடுக்குது, பணத்துக்கு ஒர்த்து தான். ஏன்னா நம்ம வாங்க போகிற மிஷினே பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பொருளுமே அட்வான்ஸாக எடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து பல வருஷத்துக்கு அது வந்து புதுசாக இருக்கும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு உள்ள மாடல் அந்த மாடலை எடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து பழைய மாடல் மாதிரி ஆயிரும். ஒரு வருஷம் 2 வருஷத்தில் அது வந்து பழைய மாடல் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். அதனால அட்வான்ஸ் மாடல் அப்படின்னு சொல்லிட்டு இதுவே பார்த்தீங்க அப்படின்னா கடைகளில் வந்து வர்றதில்லை. ஏன்னா 68,000க்குலாம் யாரும் வாங்க மாட்டாங்க அப்படிங்கிறதுனால ஆர்டர் பண்ணி தான் அவங்களுமே எங்களுக்கு கொடுத்தாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. ரொம்ப மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம். சூப்பராக விளக்கியும் கொடுத்துருச்சு. நல்லா பளபளன்னு இருக்குது எல்லா பாத்திரங்களும். ஓகே, அவ்வளோதான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்குது உங்களுடைய கமெண்ட்ஸு, இல்லை நீங்கள் உங்கள் வீட்டில் யாராவது வச்சுருக்கீங்களா அப்படிங்கிறதையும் உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இல்லை இதை விட நீங்கள் எப்படியெல்லாம் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க? ஏன்னா நான் ஃபஸ்ட்டு அவங்க சொல்லி கொடுத்துட்டு போனபடி அடிக்கி நான் வந்து கழுவி எடுத்திருக்கேன். இன்னும் இதில் ஏதாவது ஐடியாஸ் எதுவும் இருந்தாலும் உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த வருஷத்தில் நான் வாங்கின முதல் ஒரு பொருள், ரொம்ப ஒர்த்தான ஒரு பொருள். அதுவும் என்னோடய சேலரியில் வாங்கினேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதனால தான் எல்லா பெண்களையுமே பார்த்தீங்க அப்படின்னா தனக்கான ஒரு வருமானத்தை உருவாக்கிக்கணும் அப்படின்னு நான் அடிக்கடி நம்மளுடைய சேனலில் நான் பேசிக்கிட்டே இருக்கிறது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த vlog நான் உங்களுக்கு வந்து இன்றைக்கி நான் கொடுத்துருவேன். கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள். நீங்கள் அடுத்த vlogல நீங்கள் கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்குமே நம்மளுடைய vlogல நான் வந்து பதில் கொடுக்குறேன். ஓகே, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.